Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். விளம்பி வருடம் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்து பத்தொன்பதுக்கான ராசி பலன். தமிழ் மாதம் மாசி முப்பதாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. திதி அஷ்டமி, மிருகசீரிஷம் நட்சத்திரம், மரண யோகம், பத்திரை கரணம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுஷம். இன்றைய சந்திராஷ்டம ராசி விருச்சிகம். சந்திரன் இன்று நான்கு மணிக்கு மேல் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு இடம்பெயர்கிறார். மேஷராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் மூன்றாம் இடத்திலும் மாறி சஞ்சரிக்கிறார். வியாபாரத்தில் போதுமான அளவு வருமானம் இருக்கும். அடமானம் வைத்துள்ள பொருட்களை மீட்கும் பணியில் ஈடுபடுவீர்கள். பணியில் சிறிது இடையூறு ஏற்படும். இன்று மாலை திடீர் பயணம் மேற்கொள்ள வேண்டி வரும். அலைச்சல் அதிகமாவதால் நீங்கள் குழப்பமான மனதுடன் காணப்படுவீர்கள். சிறிது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ரிஷபராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசியிலும் இரண்டாம் வீட்டிலும் மாறி சஞ்சரிக்கிறார். மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். தாயின் அன்பும் ஆதரவும் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசியலில் உள்ளவர்களுக்கு பெயரும் புகழும் உண்டாகும். உங்களின் எண்ணங்களை வெளியிடுவதற்கு தகுந்த நாள். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவர்கள் ஆசிரியரால் பாராட்டப்படுவீர்கள். தந்தையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. மிதுனராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலும் உங்கள் ராசியிலும் சஞ்சரிக்கிறார். இன்று மதியம் வரை சிறு மனக்குழப்பத்துடன் இருப்பீர்கள். ஏதேனும் புதிய பொருள் வாங்கும் முயற்சியில் ஈடுபட வேண்டாம். உடல்நிலையில் கவனம் தேவை. தொழிலில் புதிய முயற்சியை தள்ளி போடுவது நல்லது. காலையில் குடும்பத்தில் ஏற்பட்ட சிறு சச்சரவுகள் மறைந்து மாலை புதிய உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். பயணம் செல்வதற்கு முன்பதிவுக்காக விண்ணப்பம் செய்தவர்கள் இன்று மாலை அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். கடகராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினோராம் வீட்டிலும் பன்னிரெண்டாம் வீட்டிலும் மாறி சஞ்சரிக்கிறார். நெருங்கிய நண்பர்களால் தொழில் லாபம் உண்டாகும். மூத்த சகோதரர் வழியில் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. உடல் நலத்தில் சிறிது பாதிப்பு ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சிறிது மனசஞ்சலம் ஏற்படும்.
சிம்மராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டிலும் பதினோராம் வீட்டிலும் மாறி சஞ்சரிக்கிறார். பணிபுரியும் இடங்களில் உங்களின் அந்தஸ்து உயரும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு பாராட்டு கிடைக்கும். தாயார் வழி உதவி கிடைக்கும். தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்கள் பெயரும் புகழும் அடைவீர்கள். உங்களின் விருப்பங்கள் நிறைவேறும். கற்பனை வளம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் அகலும். கன்னிராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்திலும் பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்திலும் மாறி சஞ்சரிக்கிறார். நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வீர்கள். தெய்வ வழிபாட்டில் நாட்டம் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு கேளிக்கை நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவீர்கள். பணியில் உங்கள் தகுதியும் திறமையும் அதிகரிக்கும். இடமாற்றம் ஏற்படும். இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் மாறி சஞ்சரிக்கிறார். காலையில் மனக்குழப்பத்துடன் இருந்த நிலை மாறி மாலை மனமகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. போதுமான அளவு வருமானம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுடன் கருத்து வேறுபாடு இருக்கும். பொழுதுபோக்கில் நாட்டம் அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிக ராசியில் உள்ளடங்கிய அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம நாள். சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார். தேவையற்ற வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். செய்யும் தொழிலில் கவனம் தேவை. கூட்டுத் தொழிலில் கணிசமான லாபம் ஏற்படும். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டிலும் ஏழாம் வீட்டிலும் சஞ்சரிக்கிறார். உங்களின் முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. எதிலும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. விரயம் ஏற்படக்கூடும். தேவையில்லாமல் பணத்தை செலவழிப்பதை தவிர்க்கவும். எதிரிகளால் தொல்லை உண்டாகும். வீண் விரயம் ஏற்படக்கூடும். தேவையில்லாத சந்தேகத்திற்கு மனதில் இடம் கொடுக்க வேண்டாம். மகர ராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலும் ஆறாம் வீட்டிலும் சஞ்சரிக்கிறார். கடவுள் நம்பிக்கை உண்டாகும். உங்களின் உற்சாகம் அதிகரிக்கும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி ஏற்படும். நண்பர்களால் லாபம் அடைவீர்கள். பொழுதுபோக்கு கேளிக்கை நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவீர்கள். ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக தோன்றும். குழந்தைகளுக்காக செலவழிப்பீர்கள்.
கும்பராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டிலும் ஐந்தாம் வீட்டிலும் சஞ்சரிக்கிறார். தாயாரின் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். புதிதாக வீடு, நிலம் வாங்கும் முயற்சியினை மேற்கொள்வீர்கள். குலதெய்வ வழிபாட்டில் மனம் லயிக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் அக்கறை காட்டுவீர்கள். அதனால் விரயம் ஏற்படும். மனைவியால் தொழில் லாபம் கிடைக்கும். புதிய வண்டி வாங்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். மீனராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டிலும் நான்காம் வீட்டிலும் மாறி சஞ்சரிக்கிறார். தொழிலில் உங்கள் தகுதியும் திறமையும் அதிகரிக்கும். இளைய சகோதரர்கள் வழியில் உதவி கிடைக்கும். தாயாருடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். பிரயாணங்களை மேற்கொள்வீர்கள். சுப விரயம் ஏற்படும். தேவையற்ற வாக்குவாதம் பிரச்சனைகளில் ஈடுபட வேண்டாம். இதுபோன்ற ராசி பலன்களை அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் மினாலியா தொலைக்காட்சியுடன்.